அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார். இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
Completely condemn this.
அதனால நாங்களாம் வாய் எல்லாத்தையும் கேட்டுருவோம் நினைக்கிறீங்க.
அரசு பயப்படுது சார். எந்த அரசா கூட
பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?
அடுத்தபட்ச மக்களுக்கு
அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
குழந்தை பெட்டு மேலே படிச்சிட்டு இருக்கு சார். பொத்து நாய் வந்து எட்டி பார்க்குது. நான் தப்பி தவறி தள்ளி கிள்ளி வெளியில விட்டுட்டேன் சார். அந்த நாயை நான் எப்படி வெளியில போறதுன்னு தெரியல, குலைச்சிட்டே இருக்கு அந்த நாய். ஆனால் நான் 100 கால் பண்ண உடனே கார்பரேஷன் நம்பர் கொடுத்தாங்க சார். கொஞ்ச நேரம் கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்கள் ஹாலில் அது சுற்றிட்டு இருக்கு. பெட்ரூம்ல பாத்ரூம் இருந்ததுனால ஓகே, அந்த பாத்ரூம் இல்லை எங்கே சார் போவோம்? நாங்கள் என்ன சார் பண்ணுவோம் சொல்லுங்க சார்? குழந்தைங்க உள்ள இருக்குது. ஃபிஷர்மேன் ஃபேமிலியிலேருந்து தான் வரும். அங்கே அது கடிச்சா கூட எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் அமௌண்ட் கிடையாது.
ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு தனியார் பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். நாய் குறுக்க வந்து நாய் மேலே ஓடக்கூடாதுன்னு இங்காட்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார். இப்போ நடந்து
தம்பியை கிடச்சிது சார். 75 நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். 75 நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஜெக்ஷன்லாம் போடணும்னு சொன்னாங்க, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு. பையன் நல்லாவே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோலெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் காட்டுது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க வர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
இறந்து போயிட்டான். இப்போ இந்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்ன பதில்?
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லாக.
நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இப்போ எங்கள் வீட்டு குழந்தைய கடிச்சிருந்தா இப்போ அப்படியே மேலே விழுந்து எல்லா நாய்களையும் அடிச்சிருப்பேன். நான் வந்து ரொம்ப வந்து வயலண்டாக தான் நானே இது ட்ரீட் பண்ணியிருப்பேன்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சரி,
அதுக்காக வந்து நான் இன்னசென்ட்டான நாய்.
நீங்க சொல்லுங்க சார்.
தெரியலையே, தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அது இவங்களுக்கு தானே சார் தெரியும், அவங்க எக்ஸ்பர்ட்ஸ்க்கு தானே சார் தெரியும் தீர்மானிக்கணும். எனக்கு தெரியல சார். நான் என்ன சொன்னேன்?
அது அரசாங்கம் தீர்மானிக்குது, விட்டுருங்க.
சார், இந்த ABCAR அப்படிங்கிறது is the proven method. இதுக்கு ஒர்க் ஆக போற ஒரு விஷயம்.
அது என்னங்க கொஞ்சம்
அடிபட்டுட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க வந்து அது கருத்தடை எல்லாம் பண்ணீங்கன்னா 5 வருஷம் கழித்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ எனக்கு தீர்வு வராது.
உடனடி தீர்வு கிடையாது சார்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
இன்னைக்கு ஒரு குழந்தை கடிக்கிறோம், நாளைக்கு ஒரு குழந்தை கடிக்குதாங்க. அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார்.
வந்து நீங்க அகற்றிட்டீங்கன்னா தெஃப்ட் அதிகமாகும்னு நான் பிலீவ் பண்றேன் சார்.
கேட்டு வந்துடுறோம். சீக்கிரம் சட்டு முட்டு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கின் வழியாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்ல இந்த திருநாய்கள் மூலமாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது, அந்த குழந்தை இறந்து போச்சு. இது உங்களோட சிம்பிள், ஒரு கார் டேமேஜ், அவ்வளவுதான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அது பெயின் எவ்வளோ இருக்குங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு 2 வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட். குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
இதை தான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். நான் எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு
இப்படி பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
இப்ப நீங்க என்ன சொல்ல, கம்ப்ளீட்லி கண்டம் திஸ். அது எப்படி நீங்க பேச முடியும்?
தவறுங்க.
ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாவது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சிந்திக்கணும்.
இல்ல, அது பாயிண்ட் நான் சொல்லவே
அதான் பாயிண்ட்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
பசும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
அந்த முடிவு அப்ப யார் எடுப்பா? நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, சில பணக்காரர்கள் அஃப்ளூவன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்? ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
ஒரு கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு.
அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
கரெக்டா கட்டுவிட்டா.
மிடில் கிளாஸ் தான் சார்.
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏற.